Hi friends, நம்ம பார்த்துட்டு இருக்க லேஅவுட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode to Perundurai road Mettukadai மிக மிக அருகில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஐங்கரன் அவென்யூங்கிற பேரில் புத்தூர் கிராமம் பக்கத்தில் நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சதுரடி வெறும் 995 ரூபா பட்ஜெட்லேயே அனைத்து ஃபெசிலிட்டிஸோட டிடிசிபி வித் ரெரா அப்ரூவலோட பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் முதலீட்டிற்கும் சரி, உங்கள் கனவு இல்லத்திற்கும் சரிங்க, மிக மிக சிறந்த இடங்க. உங்களுக்கு வீட்டு மனைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருந்து, வீடு 2 BHK பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருந்தும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த வீட்டு மனையில் பார்த்தீங்கன்னா வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு எல்லா டைரக்ஷன்லையும் ஃப்ளாட் அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500, 1600, 1800 இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. சைடோட டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றியும் compound wall, arch with gate, road, EB, street lights, drainage, water provisions, இது மாதிரி அனைத்து ஃபெசிலிட்டிஸும் நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ரோடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 அடி தார் ரோடுங்க. உங்களுக்கு இரண்டு புறமும் பார்த்தீங்கன்னா அழகிய மரக்கன்றுங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் லைட்டுங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவிஷன்ஸு, 38 ஓவர் டேங்க் ஃபெசிலிட்டிஸு, இது மாதிரி அனைத்து ஃபெசிலிட்டிஸும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த சதுரடி வெறும் 999 ரூபா பட்ஜெட்லேயே இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட்டோட ஒரு பிரம்மாண்டமாக Erode to Perundurai road Mettukadai மிக மிக அருகில் சதுரடி வெறும் 999 ரூபா பட்ஜெட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஈரோட்லேயே ஜஸ்ட் ஒரு 14 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே 999 ரூபா பட்ஜெட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. இங்கே வீட்டுமனை 12 லட்சம் முதல் 16 லட்சம், 18 லட்சம், 36 லட்சம், 40 லட்சம்ங்கிற பட்ஜெட்டில் நம்ம பிளாட் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. உங்கள் முதலீட்டிற்கும் சரி, உங்கள் கனவு இல்லத்திற்கும் சரி மிக மிக சிறந்த இடங்க. உங்கள் முதலீடு இரட்டிப்பாக மிக மிக அழகிய இடங்க இது.